எனக்குன்னு எனக்குன்னு யாரும் இல்லை, என் நிலைமையும் எனக்கு புரியவில்லை. உனக்குன்னு உனக்குன்னு என் மனசுக்குள்ள நான் கோவில கட்டுனதும் தெரியவில்லை. என்னையும் மறந்து நீ எங்கேடி போனே, உன்னைத்தான் நினைச்சி நான் இங்கே வாடி போனேன். எனக்குன்னு எனக்குன்னு யாரும் இல்லை. பூவரசம் பூ பறிச்சி மோந்திரமோ நாம செஞ்சு மாத்திக்கிட்ட கதை இருக்கு, மறந்துட்டியா ஞான தங்கம். ஆத்தோறும் அரச மரம் இல உதிர்ந்து நிக்கிதடி, அத பார்த்து ஏன் நினப்பு வரலையடி ஞான தங்கம். குளத்தில நாரையா நானும் இங்கே காத்திருக்கேன், நீயும் தான் பார்த்து தான் எங்க போய் போத்திருக்க. எனக்குன்னு எனக்குன்னு யாரும் இல்லை. கரையாம் பிடிச்ச மரம் காத்துக்குத்தான் தாங்காதடி, அது போல நான் இருக்கேன் தாங்குவியா ஞான தங்கம். மின்னலை போல்வோம் நினப்பு மின்னி மறையுதடி, ஜன்னலத்தான் திறந்து நீயும் பாப்பையடி ஞான தங்கம். கல்லுல தேரையா என் மனசுல நீ இருக்கே, கனவிலும் தூங்காமத்தான் துடி துடிச்சி நான் கிடக்கு. எனக்குன்னு எனக்குன்னு யாரும் இல்லை. வலது காலை வச்சு நீயும் வாசல் வர வேணும்னு பாதையோரம் காத்திருக்க வருவாயடி ஞான தங்கம். தை மாச கடைசியில முகத்தம் ஒண்ணு இருக்குதுன்னு ஜோசியமும் சொன்னது நீ மறந்தையடி ஞான தங்கம். நெஞ்சில ஆசை ஏண்டி புள்ள நீ வளர்த்து, எனக்கு நான் ஏங்குறேன் ஏண்டி புள்ள வர மறுத்து. எனக்குன்னு எனக்குன்னு யாரும் இல்லை, என் நிலைமையும் எனக்கு புரியவில்லை. உனக்குன்னு உனக்குன்னு என் மனசுக்குள்ள நான் கோவில கட்டினதும் தெரியவில்லை. என்னையும் மறந்து நீ எங்கேடி போன, உன்னையும் நினைச்சி நான் இங்கே வாடி போனேன். எனக்குன்னு எனக்குன்னு யாரும் இல்லை.